மக்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இங்கே பாருங்க, கொய்யா மரம் வாதுகள்லாம் பெருசு பெருசாக இருக்கா? இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வச்ச மரங்க. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வச்சு பிள்ளைய மாதிரி உண்டாக்குனதுனால இன்றைக்கி பாருங்கள், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு அது ப பலனாக இருக்குது, பயனாகவும் இருக்குது, பலனாகவும் இருக்குது. அதிலேருந்து இன்றைக்கி இவ்வளோ தொலைக்கி மரம் படர்ந்தும் கூட காய் வந்து இன்றைக்கி நல்லா காய்ச்சிருக்கு.
பிள்ளைங்க பாப்பா காசு சம்பாரித்து கொடுக்கலனாலும் வச்ச மரம்.
பெற்ற பிள்ளைங்க சம்பாரித்து கொடுக்கலனாலும் கூட நம்ம வச்சு வளர்த்த மரம் வந்து நம்மளுக்கு பலன் கொடுத்துருக்கு, கை உதவியாகவும் இருக்குது. அதனால் அனைவரும் என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். அது மாதிரி தோட்டந்தொரவில் நல்லா கன்றுகளை வச்சு உண்டாக்குங்க. கொய்யா மரம், சப்போட்டா மரம், மாதுளை மரம், மாமரம், நவா மரம். பார்த்திங்களா, நவா மரம்லாம் எப்படி வச்சு உண்டாக்கியிருக்கான்னு நவாப்பழம். அது மாதிரி யார் கையும் எதிர்பார்க்காம நம்மளோட சொந்த உழைப்பில் சொந்த காட்டில் வர்ற வருமானத்தை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கறலாம். நாங்கள் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு வச்சு உண்டாக்கி விட்டுட்டு சிறுமலை வந்துட்டோம். எப்போ வந்தாலும் இன்றைக்கி நம்மளுக்கு பலனாக இருக்குது பாருங்கள். தண்ணி இல்லை, தவல் இல்லை, மோட்ரு இல்லை, எதுவுமே இல்லை. மானத்தோட மானம் பார்த்த பூமிங்கிறதுனால மழை பெஞ்சால் மட்டும்தான் அதுக்கு தண்ணி சத்து. இந்த மரமெல்லாம் பாருங்கள், அழகாக இருக்கா தோட்டம். இந்த விவசாயி வந்து எங்கே போனாலும் அவருக்கு ரெஸ்ட்டு கிடையாது. இந்த விவசாயிக்கு பாருங்கள் எவ்வளோ தூரம் மரத்தில் ஏறி கொய்யாக்காய் பிடுங்குறாங்கன்னு பாருங்கள். இந்த காலத்துலேயும் இப்படி கொய்யா மரம் எப்படி இப்படி இருக்கா? எங்கே பார்க்கலான்னா நத்தத்தில் பார்க்கலாம். இருபத்தஞ்சி வருஷ மரம் நத்தத்தில் இருக்குது. பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க வாங்க. பாருங்கள், கொய்யாக்காய் பிடுங்குறாரு. கொய்யாக்காய் பிடுங்கி இன்றைக்கி மதியம் ரெண்டு ரெண்டரைக்கு மேலே கொண்டு போய் போடணும். கிலோ பத்து ரூபாய் வச்சாலும் நூறு கிலோ போட்டோம்னா நமக்கு இன்றைக்கி செலவுக்கு சரியாக போச்சு. அப்போ நம்ம உழைக்க தேவை கிடையாது. நம்மளுடைய காட்டில் வர்ற வருமானத்தை வச்சே நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்துக்கலாம். பாருங்கள், நல்லா இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் விவசாயி, எங்கெங்கே விவசாயம் பார்க்குறோன்னு பாருங்கள், எங்கெங்கே ஓடுறோன்னு பாருங்கள். விடிஞ்சால் சிறுமலை ஓடணும், சாயந்தரம் ஆனால் நத்தை வரணும். இப்படியெல்லாம் ஒரு கஷ்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், கொய்யாப்பழம் சாப்பிடுங்க வாங்க. நன்றி, வணக்கம்.